Hi princess, hi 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 hi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யார் யார் பார்க்குறீங்க? ஹாய் சொல்லுங்கள். Dilip Dilip hi hi hi. Video ஒன்று ஷூட் பண்ணேன். ஸோ அப்படியே லைவ் வந்துட்டு ஹாய் எல்லாருக்கும் சொல்லு, அப்புறம் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுங்க. ஸோ நந்தினி பிரீத்தி ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? ஃபைன், நல்லா இருக்கேன். ஸோ லைஃப்பில் நல்லது கெட்டது எல்லாமே நடக்க தானே செய்யும். ஸோ கொஞ்சம் கஷ்டம், வீடியோ கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ த்ரீ மந்த்ஸ் வீடியோ போட முடியல. ஸோ நான் டீட்டெயில்டாக நம்ம ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நாளைக்கு காலைல அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதை பாருங்கள். ஸோ நாளைக்கு காலைல பத்து மணிக்கு வீடியோ வரும். ஸோ அதை பாருங்கள். So Narayanan hi sister, I'm Usha. So திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குல்ல. ஸோ எல்லாருமே வீடியோஸில் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, ஏன் இத்தனை சோ சொல்கிறீங்கன்னு. சோ சோன்னு சொல்லி சொல்லி பழகிருச்சு. அது நான் வார்த்தைக்கு நடுவில் நடுவில் வருது. ஸோ வேறு யார் பார்த்துட்ருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. யார் யாரெல்லாம் என்னை மிஸ் பண்ணீங்க? யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்க? ஸோ வாய்ஸ் கேட்குதா? வாய்ஸ் கேட்குதா? மைக் மாட்டலை நான். சரண்யா விவின் ஹாய் அக்கா, எங்கே போயிட்டீங்க? இங்கே தான் சிஸ்டர் இருக்கேன், வீடியோ போட முடியலை. ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனால தான் வீடியோ போடலான்னு ஒரு சில சிஸ்டர்ஸ் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. ஸோ ஹவுஸ் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன் அதை பற்றி. அப்புறம் யூடியூப் இன்கம் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ யூடியூப் இன்கம்லாம் உங்களுக்கு வருதா வரலையா, மானிட்டைசேஷன் பண்ணுறது அதை பற்றிக்கெலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ மானிட்டைஸ் பண்ணுறது, யூடியூப் இன்கம் பற்றி எல்லாத்த பற்றியும் ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நாளைக்கு வந்து பத்து மணிக்கு வந்துடும். ஸோ அதை வந்து மறக்காமல் பார்த்துருங்க.
மூக்கையா மூக்கையா ஹாய் அக்கா, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Thank you thank you so much. Selvarani hi சொல்கிறாங்க. ஹாய், ஃபைன், நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் குறையுது. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியூஸ் நம்மளுக்கு ஷார்ட்ஸுக்கு நிறைய வியூஸ் இப்போ தராங்களா, ஸோ ஷார்ட்ஸு லைவுக்கெலாம் வியூஸ் தரனால வீடியோவுக்கு வந்து வியூஸ் குறையுது. ஸோ வியூஸ் குறையினால ஆப்வியஸ்லி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையுது வீடியோ போடுறதுல. ஸோ இப்போ இவ்வளோ நாளாக த்ரீ மந்த்ஸாக வீடியோ போடாமல் அது இது சேனலே மறந்துட்டேன். அதுக்கப்புறமா கமெண்ட்ஸ் ஒரு சில சிஸ்டர்ஸ் நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ தங்கமயில் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதில் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஏன் வீடியோ போடல என்னன்னு ஒரு சில சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஐயோ அப்புறம் தான் ஐயோ வீடியோ போடாமல் இருக்கும், இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருக்குமே ஞாபகம் வந்து வீடியோ இன்றைக்கி ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன், நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ பாருங்கள், இனிமேல் மேக்ஸிமம் ரெகுலராக வீடியோ போட்டு ட்ரை பண்ணுறேன். நந்தினி பிரீத்தி வாழ்க வளமுடன். Thank you thank you. So எல்லோரும் லைக் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் ஹாய் சொல்லுங்கள். யார் யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா என்னன்னு தெரியல. இதில் போட்டிருக்கேன் நான், கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கேன் நான் லைவ் வரதை. ஸோ எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ ஹாய் சொல்லுங்கள் எல்லோரும். ஸோ வேறு ஏதாவது கொஸ்டின் கேளுங்க. நான் வீடியோ நாளைக்கு ஷூட் பண்ணுறேன். ஸோ இப்போ ஒரு ஹாய் எல்லாருக்கும் சொல்லிவிட்டு ஸோ இனிமேல் வீடியோ போடுறேன் நாளையிலேருந்துன்னு சொல்லிடுவோம் அப்படின்றதுக்காக தான் லைவ் வந்தேன். ஸோ ஏதாவது கமெண்ட்டில் கேளுங்க, ஆன்சர் பண்ணுறேன். Ammu Ammu how are you கேட்டிருக்காங்க. ஃபைன் ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அம்மு? சரண்யா விவின், உங்களோட சேவிங்ஸ் டிப் ஷார்ட்ஸில் போடுங்க அக்கா. ஓ அப்படி சொல்கிறீங்களா? ஓ சேவிங்ஸ் டிப்ஸே வந்து ஷார்ட்ஸாக போட சொல்கிறீங்க. சரி சிஸ்டர் போடுறேன். அப்போ ஷார்ட்ஸ் நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு நினச்சி சொல்கிறீங்க. சரி போடுறேன். ஏன்னா இப்போ நிறைய ஷார்ட்ஸ் தான் ரீச் ஆகுது, அதனால நம்மளுக்கு இந்த வீடியோஸ்க்கு வந்து வியூஸ் வந்து குறையுது. எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. மூணு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. லைக் போடுங்க, ஹாய் சொல்லுங்க. வேறு எதை பற்றி பேசலாம்? தம்பிங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. உங்கள் வீட்டில் பசங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? என்ன சமையல்? எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க? என்னை யார் யாருக்கெல்லாம் தெரியும்? என் பேர் சொல்லுங்கள் பார்ப்போம் கரெக்டாக. என் பேர் என்ன கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஸோ என் பேர் யாருக்குமே தெரியலையா? ம் சோனா அக்கா, சோனா அக்கா, அக்கா நீங்கள் ஏன் வீடியோ போடலை? வீடியோ போடல சிஸ்டர், நான் ஃபுல் டீட்டெயிலாக இன்றைக்கி நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். ஏன் வீடியோ போடலை? யூடியூப் இன்கம் வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் யூடியூப் இன்கம் வருதா வரலையா, வீடியோ போடாட்டாலும் யூடியூப் இன்கம் வருமா வராதா, வரும், அது எப்படி வரும் என்னன்றதை பற்றிலாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை நாளைக்கு பத்து மணிக்கு வந்துடும். ஸோ அதை மறக்காமல் பார்த்துங்க. நான் என்னே பாயா நான் பாய் மணி சேவிங்ஸ் சோனா போடுங்க சிஸ். ஓகே ஓகே போட்டுருவோம். சேவிங்ஸ் வீடியோ நிறைய போடுறேன் போடுறேன். இப்போல்லாம் ஏன் வீடியோ போடுறது இல்லை அக்கா? அதான்டா நான் ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ எனக்கு ஷூட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து என்ன நடந்துச்சுன்றதை பற்றிலாம் ஷூட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் யூடியூப் இன்கம் பற்றி ஷூட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நாளைக்கு காலைல பத்து மணிக்கு வந்துடும், மறக்காமல் பார்த்துருங்க. ஜெனிக்லன், ஓ அவங்க தான் கேட்டிருக்காங்களா? ஸோ புனிதா என்ன கேட்டிருக்காங்க? Sona from Madurai, thank you. ஞாபகம் வச்சுருக்கீங்க, thank you. Notification வந்திருக்கு, அதை பார்த்து சொல்கிறீங்க Sona from Madurai, அப்படி தானே? சுகன்யா கார்த்திக், உங்கள் வீடியோ எல்லாம் super, thank you so much Sukanya. My favourite Sona, <laughs> thank you thank you so much Sukanya. உங்களோட daily savings and savings tip shorts போடுங்க. ஓகே ஓகே போடுறேன். ஸோ நீங்கள் சொல்கிறது ஓகே தான். ஷார்ட்ஸ் தான் இப்போ வியூஸ் போகுது, அதனால ஷார்ட்ஸ் போட சொல்கிறீங்க. ஓகே நான் ட்ரை பண்ணுறேன், போடுறேன். ஹாய் சிஸ், வீக்லி வீடியோஸ் போடுங்க. உங்கள் நியூ ஹோம் பிளான் என்ன ஆச்சு? இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணல சிஸ்டர். இன்னும் ஃபியூ மந்த்ஸ் கழிச்சு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லா பிளானிங்கும் போயிட்டுருக்கு. ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இது நிறைய கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அது தப்பு உங்கள் மேலே இல்லை, என் மேலே. ஏன்னா நான் தான் வீடு கட்ட போகிறோம் கட்ட போகிறோம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்கிறனால எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க, பண்ணிட்டீங்களா, என்ன நடக்குதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. அது ஓகே தான். பட் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் ஃபியூ மந்த்ஸில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன் நான். வேறு யார்? உங்களோட டெய்லி சேவிங்ஸ் ஷார்ட்ஸ் போடுங்க, வீக்லி வீடியோஸ் போடுங்க. உங்கள் நியூ ஹோம் ஓகே, நீ வீக்லி வீடியோஸ் போட சொல்கிறாங்க. ஓகே ஓகே. மதுரையில் எங்கே இருக்கீங்க சிஸ்டர்? தபால் தந்தி நகர். எல்லாம் உங்களை பார்த்தும் சொன்னேன், நீங்கள் பேர் கேட்டீங்களே அப்போது.
சாரி, எல்லாம் உங்களை பார்த்தும் சொன்னேன், நீங்கள் பேர் கேட்டீங்களா அப்போது? சாரி சிஸ்டர். ஆமாம், பார்த்துட்டு நிறைய சிஸ்டர்ஸ் நேரில் பார்த்து பேசினாங்க. இப்போ சாரி மறந்துட்டேன், சாரி. நிறைய சிஸ்டர்ஸ் நேரில் பார்த்து என்கிட்ட இப்போலாம் பேசுகிறாங்க, என்னை ஞாபகம் வச்சு. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா தம்பியை ஸ்கூலில் விடுறதுக்காக போயிருந்தோம். அன்றைக்கி ஏதோ ஃபங்க்ஷன் அவனுக்கு, அதனால் ட்ரெஸ் பண்ணியிருந்தான். ஸோ அதனால் நாங்கள் நேரில் போய் நம்மளே விடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஸ்கூலில் போய் விட போனேன். விட்டுட்டு நான் வாசலில் வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் வந்தாங்க. ரொம்ப நல்லா எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. சரி யாருன்னே தெரில. ஓ இப்போ யாரோ வர்றாங்க நமக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா பக்கத்தில் அவங்க க்ளோஸாக வர வர புரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம சப்ஸ்கிரைபர் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருச்சு. யாரும் என்னை பார்த்து கெக்க புக்குன்னு சிரிக்கிறீங்க, ஹாட் போடுங்க, கெக்க புக்குன்னு சிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர வர புரிஞ்சிச்சு, ஓகே இவங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் யாரோ நம்ம சேனலை பார்த்தவங்க, அதனால தான் அப்படி வராங்கன்னு சொல்லிட்டு நானும் சிரிச்சுட்டு ஹாய் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்துட்டு பசங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்னாங்க. விஸ்வாவா நிக்காஷா இது யாரு அப்படின்னாங்க. அப்புறம் நான் காமிச்சேன் இது விஸ்வா இது நிக்காஷுன்னு. ஸோ ஹார்ட் போடுறீங்க, இது ரொம்ப thanks. So இது விஸ்வா இது நிக்காஷுன்னு சொல்லிட்டு காமிச்சேன். பார்த்துட்டு ஓ நேரில் பார்க்குறதுக்கு வேற மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அது மாதிரி ஒரு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நேரில் பார்த்து எனக்கு சொல்கிறாங்க. ஸோ சித்திரை திருவிழா வீடியோ போட்டிருப்பீங்களா? ஸோ சித்திரை திருவிழா போனப்பையும் ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் ஹார்ட் போடுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சித்திரை திருவிழா பார்க்க அங்கே போன இடத்துலையும் பார்த்து பேசினாங்க. அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ எனக்கு லைக் மட்டும் போடுங்க, ஸோ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நேரில் இப்போ இந்த வீடியோஸ் போடாமல் இருக்கேன் இல்லையா, ஸோ நம்ம க்ளோஸாக அவங்க நம்மளை வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன். madurai அப்படின்றதுனால நானும் madurai ன்னு போட்டிருக்கனால அவங்க க்ளோஸாக அப்படி பார்க்குறாங்களா என்னன்னு தெரில. ஸோ நான் ஆக்சுவலி பார்த்தா வீடியோ போடவே இல்லை. ஸோ அப்போல்லாம் வந்து ரெகுலராக நான் வீடியோ போடாமல் இருந்தேன். ஸோ அப்போயுமே என்னை நேரில் பார்த்துட்டு, ஏன் சிஸ்டர் நீங்கள் ரெகுலராக வீடியோ போடுறதே இல்லை, லைவ்லாம் வரும்போது நீங்கள் வந்து கவலையாக இருக்க மாதிரி இருக்குது, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு, ஏதாவது வீட்டில் ப்ராப்ளமா? பக்கத்தில் விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு எதுவும் ப்ராப்ளமா என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை சிஸ்டர், அதெல்லாம் இல்லை, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். ஹலோ சிஸ்டர், எதுக்கு சிரிக்கலை சிஸ்டர், நீங்கள் டக்குன்னு அவங்க வந்தப்போ பயந்து இருப்பீங்க, யாரோ ஒருத்தவங்க வராங்களே நமக்கு கரெக்டாக தெரியலையே நீ யோசிப்பீங்க, அதுக்காக ஸ்மைல் போட்டேன். Okay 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 okay, thank you thank you. நம்ம சேனலில் மேக்ஸிமம் இப்போலாம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்த்து நான் பயந்து வீடியோ போடாமல் ஓடின காலங்கள்லாம் இருக்குது. இப்போலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப பாசிட்டிவிட்டி, ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டு.
வீக்லி டுவைஸ் வீடியோஸ் போட்டால் போட ட்ரை பண்ணுங்க. வீக்லி டுவைஸா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். விளாகிங் சேனல் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ Sona ஃபேமிலி விளாக்ஸ், அதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் விளாகு தம்பிங்களை நம்ம ஃபேமிலியாக வந்து அங்கே வந்து நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் க்ளோஸராக கனெக்டடாக இருக்கலாம். ஹாய் சிஸ், எப்படி இருக்கீங்க? சுபி கலெக்ஷன், ஃபைன் சிஸ்டர், நல்லா இருக்கேன். அக்கா daily basis shorts and videos two days once போடுங்க ப்ளீஸ். ஓகே சிஸ்டர். அர்ச்சனா ராஜாராம் கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஷார்ட்ஸு நீங்கள் சும்மா ஷார்ட்ஸ் தான் இப்போ நிறைய ரீச் ஆகுது. ஷார்ட்ஸ் வீடியோ தான் நிறைய போட ட்ரை பண்ணுறேன். சரி ட்ரை பண்ணுறேன். டெய்லி மோட்டிவேஷனல் ஷார்ட்ஸும் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. மோட்டிவேஷனல் ஷார்ட்ஸ் போட்டாலும் வியூஸ் போகுது. So motivational shorts, savings, daily basis savings மாதிரி ஷார்ட்ஸும் நிறைய போடுறேன். ஸோ அந்த விளாகிங் சேனல் வந்து மினி விளாகு விளாகெல்லாம் நிறைய போடுறேன். ஸோ சாய் ஜோதிடம் ஜோதிடம் hi sister, how are you? Fine sister, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வினோத்குமார் வந்து ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் சாய் ஜோதிடம். Why did you post videos? Why did not post வீடியோஸா? நான் அதை இன்றைக்கி ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன் சிஸ்டர். நான் அதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். நாளைக்கு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் அங்கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணுற சிஸ்டர் நேமு, நாளைக்கு வீடியோவில் வந்து கீழே கமெண்ட் பண்ணுற சிஸ்டர்ஸோடைய நேமு, எல்லா சிஸ்டர்ஸோட நேம் முடிஞ்சால் சொல்கிறேன். ஸோ இல்லைன்னா நல்ல கமெண்ட் வர்ற எல்லா கமெண்ட்டையும் நான் மறுநாள் ரீட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நாளைக்கு பத்து மணிக்கு வந்து கமெண்ட் போட்டுருங்க. ஹாய் சிஸ்டர், உங்கள் வீடியோ இப்போல்லாம் மிஸ் பண்ணுறேன். Thank you the happy devil. Thank you thank you. Hi sister, என்ன மொ மொத முதல்ல இந்த யூடியூப் சேனல் தான் உங்களை பார்த்தேன். நிறைய சேவிங்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டு போடுவீங்களா? நான் உங்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சு பார்த்துட்டு இருக்கேன். நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you. நம்ம பிளேலிஸ்ட் கூட நான் தனியாக வச்சுருக்கேன். மணி சேவிங், கோல்ட் சேவிங் அப்படின்ற சேவிங் ஸ்கீம் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீம் பற்றி சேவிங் ஸ்கீம் சொல்லிட்டு பிளேலிஸ்ட்லாம் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோஸ் த்ரீ மந்த்ஸாக நான் போடலை, பட் ஆனாலுமே வீடியோஸ் அதில் இருக்க வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு ஸ்டுடியோவில் போய் பார்த்தா தெரியும், யூடியூப் ஸ்டுடியோவில் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, எந்தெந்த வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சீட்டு வீடியோ, ஏழு சீட்டு வீடியோ நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. ஏழை சீட்டை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தனியாக நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ அடுத்தடுத்து நான் போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் யாருன்னா ஜெயந்தி. ஜெயந்தி ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கா இருக்கீங்க? My name சொல்லுங்கள். My name Jayanthi. Jayanthi எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். பசங்களாம் எப்படி இருக்காங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? மேரேஜ் ஆயிடுச்சா ஆகலையா? சாய் ஜோதிடம், this is brother. Okay brother, okay brother. சரி, நிறைய ஜென்ஸுமே பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி எனக்கு. லேடிஸ் போடுற வீடியோஸ்லாம் ஜென்ஸு மேக்ஸிமம் பார்க்க மாட்டாங்க, பட் ஆனால் பார்த்து என்கரேஜாக கமெண்ட்ஸும் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இன்ஃபினிட்டி கவிதா, Hi, how are you? Not posting videos. ஆமாம், வீடியோஸ் போட முடியல. அதுக்கான ரீசன்லாம் வந்து நாளைக்கு எட்டு மணி வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ சாரி, எட்டு மணி இல்லை, பத்து மணி வீடியோ பார்த்துங்க. I am a single parent sister. I am saving for my girl child after seeing your video. Super, great great. Gents single பேரண்ட்டாக இருக்காங்க. So great great. இந்த அளவுக்கு பொறுப்பாக யார் இருக்காங்க? ஆ, நிறைய பேர் இப்போலாம் அதெல்லாம் கிடையாது, பொறுப்புலாம் இல்லை. குழந்தை பெண் குழந்தைக்காக நான் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க. கிரேட். நீ நூறு டே சொல்ல இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு இருந்தீங்க. ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சா? ஓகே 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 போட்டு இருந்தீங்க சிஸ்டர். அந்த வேலை நான் இன்னும் சேவ் பண்ணி, சூப்பர் சூப்பர் சூப்பர், இன்னும் சேவ் பண்ணிட்டு இருக்கீங்க. Very good. இது நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சிஸ்டர் பிரதர் நிறைய பேர் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, hundred days challenge, three hundred sixty five days challenge, இல்லை நான் பண்ணிட்டேன் ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப எனக்கு ஹாப்பி. இது மாதிரி நிறைய கமெண்ட்ஸு சேவிங்ஸ் வீடியோ போடுறதுலலாம் கீழே வந்து அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரும். ஸோ அதை விட முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆர்டிஐ பற்றி சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ என் என் குழந்தைய வந்து ஆர்டிஐ ஸ்கீமில் சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆர்டிஐ ஸ்கீம்லாம் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவங்க வந்து ஃபீஸு இல்லாமல் கவர்மெண்ட் பே பண்ணிடுவோம் ஃபீஸ். அந்த மாதிரி நல்ல எஜுகேஷன் கிடைக்கும். ஸோ குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு வந்து நம்ம வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ நாளைக்கு வந்து கமெண்ட்டில் எனக்கு அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட் நான் ரீட் பண்ணி காட்டுறேன் அடுத்த வீடியோவில். ஸோ என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுங்கள். சுகன்யா கார்த்திக் சொல்லுங்கள் சொல்லுங்கள். நம்ம நீங்கள் பர்சனலாக எதுவும் பேசணும்னு நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில், அதில் மெயில் கூட வந்து பண்ணுங்கள். அக்கா உங்கள் வீடியோ பார்த்ததுனால தான் நான் டெய்லி சேவிங்ஸ் பண்ண நான் இதற்கு காரணம் உங்களுடைய வீடியோஸ் தான். சூப்பர். டெய்லி ஒரு சீட்டு எடுத்து சேவ் பண்ணணும். அந்த டிப்ஸ் பார்த்து மூன்று மாதத்தில் ஐம்பதாயிரம் சேவிங்ஸ் பண்ணியிருக்கீங்க. செம்ம செம்ம சூப்பர். அதாவது நான் குலுக்கி போட்டு நான் எடுக்க சொல்லி ஒரு சேவிங்ஸ் சொல்லியிருந்தேன். ஸோ அதை சொல்கிறாங்க அவங்க. பாக்ஸ்குள்ளே வந்து சீட்டு வந்து நம்ம ஒன் ஒன் டு ஹண்ட்ரட் வரைக்கும் அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து எழுதி எழுதி உள்ளே போட்டு நம்ம குலுக்கி குலுக்கி ஏதாவது ஒரு சீட்டு எடுக்கணும். ஸோ ஒரு சீட்டு எடுத்து அதில் என்ன வருதோ, அதில் என்ன அமௌண்ட் எழுதியிருக்கோ அந்த அமௌண்ட் வந்து அன்றைக்கி உண்டியலில் போட்டு வச்சிடணும். ஸோ அந்த மாதிரி அப்படியே அதை கிழிச்சு குப்பையில் போடணும். அந்த சீட்டை அந்த சீட்டை கிழிச்சு குப்பையில் போட்டிங்கன்னா அடுத்து வேறு சீட்டு தான் இருக்கும், வேறு அமௌண்ட்டு தான் இருக்கும். ஸோ டெய்லி ஒரு ஒரு அமௌண்ட் எடுத்து எடுத்து அந்த குழுக்களில் வர்றதை எடுத்து எடுத்து அந்த வர்றதை அப்படியே நம்ம உண்டியலில் போட்டு வைக்கணும். ஸோ அது போட்டிங்கன்னா நல்லாவே சேவ் பண்ணலாம். ஸோ அதை சொல்லியிருந்தேன், அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஐம்பதாயிரம் வரைக்கும் சேவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. சூப்பர். இப்போ புதுசாக என்ன ஸ்கீம் வந்து இருக்கிறது தெரியலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கீம் நான் நிறைய அதில் பார்க்குறேன், கன்ஃபியூஷனாக இருக்குது. கொஞ்சம் டீட்டெயிலாக கிளியராக முடிஞ்சால் ஒரு வீடியோவில் போட பாருங்கள், இல்லைன்னா ஓகே சூப்பர், நான் போட்டுறேன். Bala Prabha hi. Bala Prabha hi. Bala Prabha Bala Prabha வந்து என்னுடைய கணவர். ஏன் அக்கா இப்போ வீடியோ போடுறது இல்லை? வீடியோ போட முடியாத ஒரு இது மாதிரி. ஆ ஹரிணி ஹாய்டா, எப்படி இருக்கு? Love you. Harini யாருன்னா, ஹரிணியை பார்த்தோன்னே ஒரே புன்னகையாக இருக்கும். அது வந்து ஹரிணி வந்து எனக்கு I love you சொல்கிறவங்க, எல்லா வீடியோ கீழே வந்து I love you சொல்லுவாங்க. ஸோ பரவாயில்ல, நீங்கள் எல்லாம் வந்துட்டீங்க லைவுக்கு, ரொம்ப ரொம்ப ஹாப்பி எனக்கு. சுகன்யா கார்த்திக் ஃபைவ் லேக்ஸுக்கு ஜுவல் பிளட்ஜ் பண்ணிவிட்டு ten lakhs amount monthly seat போட்டு அடகுல வர்ற மந்த்லி அமௌண்ட் வச்சு கோல்டை ரிமூவ் பண்ணலாம்னு இருக்கேன். இந்த ஐடியா ஓகே ஆகுமா? ஓகே, நான் உங்களுடைய கமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு வீடியோவில் எதிராக வீடியோவில் நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக அதை பார்த்துட்டு நான் யோசிச்சுட்டு நான் உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு நாளைக்கு வீடியோவில் பண்ண முடியாது, நான் ஆல்ரெடி அதை ஷூட் பண்ணிட்டேன். நாளை கழிச்சு வீடியோவில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மறக்காம பாருங்கள் கண்டிப்பாக. ஹரிணி ஹாய்டா தங்கம். Sukanya Karthik personal mail I D சொல்லுங்கள். நான் அஃபிஷியல் மெயில் ஐடி மட்டும் தான் வச்சுருக்கேன். Sona from Madurai at Gmail dot com. Sona from Madurai at Gmail dot com. Post office scheme பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன் சிஸ்டர். ரெண்டா ஆமாம் ஆமாம் சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நான் இப்போ என் தங்கச்சி கூட ஒரு இதில் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் ஸ்கீமில் போட்டிருக்கதா சொல்லியிருக்கா. அது புதுசாக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அந்த நான் இன்னும் நிறைய நான் அப்டேட்டடாக எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் இப்போ இப்போதைக்கு ப்ரெசென்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நான் டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீக்குள்ளே முடிஞ்சால் வீடியோ போடுறேன். இன்னும் வீடியோ போடுங்க சிஸ்டர், மிஸ் பண்ணுறோம். ரஃபீக் அப்துல் ஹதி போட்டிருக்காங்க. ஓகே, கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஸோ எல்லாரையும் நானும் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஸோ அதனால் எல்லாருக்கும் ஹாய் சொல்லணும்னு வந்தேன். ஸோ ஓகே, எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஸோ நான் நாளைக்கு நாளைக்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ்ல வந்திருந்தேன். Janaki Raman hi sister, how are you? Fine fine. Okay, நான் லைவ் வர முடியாத சிஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலும் எல்லோரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோ நான் பத்து மணிக்கு அப்லோட் ஆகும். ஸோ அதையும் வந்து பார்த்துருங்க. Vigneswari hi, how are you? Fine fine fine. Pachaiyammal hi. So நிறைய நம்ம ரெகுலராக கமெண்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. The happy devil sis, money saving tips இவ்வளோ போடுறீங்க, பட் என்னால் சேவ் பண்ணவே முடியல சிஸ். இன்கம் இருந்தால் தான் சேவ் பண்ண முடியும். நிறைய சிஸ்டர்ஸ் இன்கம் வந்து ஜாஸ்தி பண்ண நிறைய சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர் பிரதர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்கம் சேவ் பண்ணவே முடியல, சேவ் பண்ணவே முடியல. இன்கம் தான் நம்ம ஜாஸ்தி பண்ணணும். இன்கம் ஜாஸ்தி பண்ணோம்னா சேவ் பண்ணிடலாம். நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. சுகன்யா கார்த்திக் ஓகே.
ஓகே, பாய் எல்லாருக்கும். நந்தினி நந்தினி அக்கா எப்படி இருக்கீங்க? Fine fine fine. So எல்லோரும் இப்போ தான் வர்றீங்க நிறைய பேர். எனக்கு லைவ் கட் பண்ணவே மனசு வர மாட்டேங்குது. ஸோ ஓகே பாய். நாளைக்கு வீடியோ பாருங்கள். ஸோ நான் அடுத்து லைவ் வர்றேன், கம்யூனிட்டி போஸ்ட் போட்டுட்டு. ஸோ அடுத்து Sindhuja Alex, hi Sona, hi Sindhuja, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓகே, நாளைக்கு வீடியோ பாருங்கள். ஸோ அடுத்து ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சிந்துஜா வந்து என்னுடைய சிஸ்டர், அதனால தான் அப்படி பேசுகிறேன், ஓன் சிஸ்டர். ஸோ ஓகே, எல்லாருக்கும் பாய். வேறு யாராவது ஏதாவது சொல்லணுமா? வேறு யார் பேரையாவது நான் ரீட் பண்ணணுமா? So okay, twenty two minutes ஆயிடுச்சு. ஓகே பாய். நாளைக்கு வீடியோ பார்த்துருங்க. ஸோ அதுக்கு ஓகேவா, உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கலாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அது ரெகுலராக வீடியோ போட்டு ட்ரை பண்ணுறேன். ஸோ நிறைய சேவிங்ஸ் வீடியோ போடுறேன். ஸோ பச்சைமால் பாய் பாய்மா, பாய் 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 எல்லாருக்கும் பாய். ஆ ஓகே பாய்.